துபாயில் பணிபுரிய வேண்டும் என்பது பலரின் கனவு. அப்படியானால் உங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். துபாயை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் எமிரேட்ஸ் குழுமம் அடுத்த நிதியாண்டில் முன்னூற்றி ஐம்பது வெவ்வேறு பணிகளில் பதினேழாயிரத்தி முன்னூறு புதிய ஊழியர்களை பணியமர்த்த திட்டமிட்டுள்ளது. அதற்கான ஒரு மிகப்பெரிய உலகளாவிய ஆட்சேர்ப்பு இயக்கத்தையும் அறிவித்துள்ளது. கேபின் பணியாளர்கள், விமானிகள், பொறியாளர்கள், வணிகம் மற்றும் விற்பனை, வாடிக்கையாளர் சேவை, ஐடி, மனிதவளம், ஃபைனான்ஸ், கேட்டரிங் மற்றும் தரை கையாளுதல் போன்ற அனைத்து வகையான பணிகளுக்கும் அடுத்த நிதியாண்டிற்குள் பணியாளர்களை பணியமர்த்தப்படுவார்கள் என்று கூறியுள்ளது. மேலும் அதன் டிநாட்டா நிறுவனம் சரக்கு, கேட்டரிங் மற்றும் தரை கையாளுதலில் அதன் செயல்பாடுகளை வலுப்படுத்த நானூறுக்கும் மேற்பட்ட நிபுணர்களை நியமிக்கும் என்றும் கூறியுள்ளது. மேலும் இதுவரை வெளியான அறிவிப்புகளின்படி அடுத்த பனிரெண்டு மாதங்களில் இந்த குழு உலகளவில் நூற்றி ஐம்பது நகரங்களில் இரண்டாயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட ஆட்சேர்ப்பு நிகழ்வுகளை நடத்தும் என்று கூறியுள்ளது. மேலும் இந்த பணிக்கான சம்பளம் மற்றும் சலுகைகளும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கேபின் குழுவிற்கு மாதத்திற்கு பத்தாயிரத்தி நூற்றி எழுபது திர்ஹாம்ஸ் என்றும், டைரக்ட் என்ட்ரி கேப்டனிற்கு வருடத்திற்கு நான்கு லட்சத்தி எண்பத்தொன்னாயிரத்தி இருநூறு திர்ஹாம்ஸ் என்றும், அக்சிலரேட் கமாண்ட் கேப்டனிற்கு வருடத்திற்கு நான்கு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது திர்ஹாம்ஸ் என்றும், முதல் அதிகாரிக்கு வருடத்திற்கு மூன்று லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எண்பது திர்ஹாம்ஸ் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் சம்பளம் மட்டுமின்றி எமிரேட்ஸ் ஊழியர்கள் ஏவியேஷன் தொழில் துறையில் மிகவும் கவர்ச்சிகரமான சலுகைகளையும் அனுபவிப்பார்கள். வரி இல்லாத சம்பளம், முப்பது நாள் வருடாந்திர விடுப்பு, குடும்பத்தினார் மற்றும் நண்பர்களை பார்க்க பயண சலுகைகள், தங்குமிடம் மற்றும் நிறுவனம் வழங்கும் வீட்டு வசதி பணியை பொறுத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வழங்கப்பட்ட இருபத்தி ரெண்டு வார சம்பள உட்பட தாராளமான போனஸ்களும் வழங்கப்படும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் நாற்பத்தொன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட நிபுணர்கள் ஏற்கனவே குழுவில் சேர்ந்துள்ளார்கள். இருப்பினும் கோட்டி இருப்பினும் போட்டி கடுமையாக உள்ளது என்றாலும் கடந்த ஆண்டு மட்டும் எமிரேட்ஸ் மூன்று புள்ளி ஏழு மில்லியன் விண்ணப்பங்களை பெற்றதாகவும் கூறப்படுகிறது.